வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆளுநர் நிகழ்ச்சியில் தவறாக பாடப்பட்ட தமிழ் தாய் வாழ்த்து. தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் என்ற வரியை விட்டுவிட்டு பாடியதால் அதிர்ச்சி. திராவிடம் என்ற சொல்லை நீக்கி தமிழ் தாய் வாழ்த்தை பாடுவது தமிழ்நாட்டின் சட்டத்தை மீறுவதாகும். சட்டப்படி நடக்காமல் இஷ்டப்படி நடப்பவர் அந்த பதவி வகிக்கவே தகுதியற்றவர் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். தமிழ்தாய் வாழ்த்துக்கு அவமரியாதை இழைத்ததாக பொய்யான குற்றச்சாட்டு. தமிழ்தாய் வாழ்த்தை முழுமையாக பாடுவேன் என்பது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியும் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி பதில். மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாக தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு ஐம்பது சதவீதத்தில் இருந்து ஐம்பத்து மூன்று சதவீதமாக உயர்த்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. நெல்லையில் நீட் பயிற்சி மையத்திற்கு வரும் மாணவர்கள் அடித்து சித்திரவதை என புகார். நீட் பயிற்சி மைய உரிமையாளர் மீது வழக்கு பதிவு. வயநாடு இடைத்தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொள்ள காங்கிரஸ் வேட்பாளர் பிரியங்கா காந்தி பத்து நாட்கள் சுற்றுப்பயணம். இருபத்தி மூன்றாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்கிறார். நியூசிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் தோல்வியை தவிர்க்க இந்திய அணி போராட்டம். முதல் இன்னிங்ஸை தொடங்கிய நியூசிலாந்து நானூற்றி இரண்டு ரன்கள் குவிப்பு. இனி விரிவான செய்திகள். இந்தி மொழியை வைத்து கடந்த அரை நூற்றாண்டாக மற்ற மாநிலங்களில் இருந்து தமிழ்நாட்டை தனிமைப்படுத்தும் முயற்சி நடப்பதாக சென்னை தொலைக்காட்சி நிலைய பொன்விழா ஆண்டு மற்றும் இந்தி மாத நிறைவு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி விமர்சித்தார். தமிழ் தமிழ் என்று பேசுகிறவர்கள் கூச்சல் போடுகிறார்களே தவிர மொழிக்காக எதையும் செய்யவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டினார். இருபத்தி ஏழு மாநிலங்களில் மும்மொழி இருக்கும்போது தமிழகத்தில் மட்டும்தான் இந்தியை அனுமதிக்க மறுக்கிறார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் தேசிய கீதம் பாடிய பின்னர் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. ஹிந்தி மொழி பேசாத மாநிலத்தில் ஹிந்தி மாத நிறைவு விழாவா என திமுக போராட்டம் நடத்திய நிலையில் இந்த நிகழ்ச்சியில் தமிழ் பெண்கள் பாடினாலும் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் தவறாக பாடப்பட்டது. தமிழ்தாய் வாழ்த்து பாடிய போது தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் என்ற வரியை விட்டு பாடியதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆளுநர் பங்கேற்ற விழாவில் திராவிடம் என்ற சொல்லை நீக்கி தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆளுநரா ஆரியனரா என்ற கேள்வியோடு திராவிடம் என்ற சொல்லை நீக்கி தமிழ்தாய் வாழ்த்தை பாடுவது தமிழ்நாட்டின் சட்டத்தை மீறுவதாகும் என கூறியிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டப்படி நடக்காமல் இஷ்டப்படி நடப்பவர் அந்த பதவி வகிக்கவே தகுதியற்றவர் என விமர்சித்துள்ளார். தமிழ்தாய் வாழ்த்துக்கு தான் அவமரியாதை இழைத்ததாக பொய்யான குற்றச்சாட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் முன்வைத்துள்ளதாக ஆளுநர் ஆர் என் ரவி பதிலளித்துள்ளார். தமிழை நாட்டின் பிற மாநிலங்களில் பரப்ப ஏராளமான முயற்சிகளை தான் எடுத்துள்ளதாக கூறியிருக்கும் ஆளுநர், ஒரு ஆளுநருக்கு எதிராக முதலமைச்சர் இனவாத கருத்தை தவறான குற்றச்சாட்டுகளுடன் முன்வைப்பது துரதிருஷ்டவசமானது, மலிவானது மற்றும் முதலமைச்சரின் உயர் அரசியலமைப்பு பதவியின் கண்ணியத்தை குறைக்கும் வகையிலும் உள்ளது என தெரிவித்துள்ளார். தமிழ்தாய் வாழ்த்து தவறாக பாடப்பட்ட விவகாரத்தில் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எந்த தொடர்பும் இல்லை என ஆளுநர் மாளிகை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. மறுபுறம் தமிழ்தாய் வாழ்த்தில் ஒரு வார்த்தை விடுபட்டதற்காக மன்னிப்பு கோருவதாக பொதிகை தொலைக்காட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் ஆளுநருக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்காக மன்னிப்பு கோருகிறோம் எனவும் பொதிகை தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது.
ஆளுநர் பங்கேற்ற விழாவில் தமிழ் தாய் வாழ்த்து பாடலில் தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிடநல் திருநாடும் என்ற வரியை நீக்கி பாடியதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். வரிகள் புறக்கணிக்கப்பட்டது மாபெரும் தவறாகும் என கூறியிருக்கும் அவர், தமிழக மக்களின் உணர்வை புண்படுத்தும் திராவிட பண்பாட்டை சிறுமைப்படுத்தும் வேலைகளை எவர் செய்தாலும் அதை கைவிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படியை மூன்று சதவீதம் உயர்த்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முன் தேதியிட்டு மாநில அரசு பணியாளர்களுக்கு தற்போது ஐம்பது சதவீதமாக உள்ள அகவிலைப்படியை மூன்று சதவீதம் உயர்த்தி ஐம்பத்து மூன்று சதவீதமாக வழங்கப்படும் என்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பதினாறு லட்சம் பேர் இதனால் பயன்பெறுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஓரு கோடி ரூபாய் கூடுதல் செலவு ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் நூறு அடி உயர கொடிக்கம்பம் அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெறும் மாநாட்டில் விஜய் கட்சி கொடியை ஏற்றவுள்ளார். இதையொட்டி நிரந்தரமாக கொடிக்கம்பம் நிறுவும் விதமாக ஏழு அடிக்கு பள்ளம் தோண்டி கான்கிரீட் தளம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. புயல் அடித்தாலும் எந்தவித சேதமும் ஏற்படாத வகையில் சுமார் பதிமூன்று லட்சம் ரூபாய் செலவில் கொடிக்கம்பம் நிறுவப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாக்மதி எக்ஸ்பிரஸ் விபத்து தொடர்பான விசாரணையில் தண்டவாளத்தின் நட்டுகளை கழற்றியது வெளிநபர்கள் அல்ல என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கவரப்பேட்டையில் விபத்து நடந்த தண்டவாளத்தில் பாக்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் செல்வதற்கு மூன்று நிமிடம் முன்புதான் சூலூர் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்றுள்ளது தெரியவந்துள்ளது. வெறும் மூன்று நிமிட இடைவெளியில் தண்டவாளத்தில் உள்ள நட்டுகளை கழற்ற ரயில்வே ஊழியர்கள் அல்லது பயிற்சி பெற்றவர்களால் மட்டுமே முடியும் என்ற முடிவுக்கு வந்துள்ள அதிகாரிகள் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். நெல்லையில் உள்ள தனியார் நீட் பயிற்சி மையத்தில் மாணவர்களை உரிமையாளர் கொடூரமாக தாக்கிய சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. வகுப்பறையில் தூங்கியதற்காக சில மாணவர்களை நீட் பயிற்சி மையத்தின் உரிமையாளரான கேரளாவைச் சேர்ந்த ஜலாலுதீன் அகமது வெட்டியாடன் என்பவர் பிரம்பால் கொடூரமாக தாக்கியுள்ளார். மேலும் வகுப்பறை வெளியே காலணியை வரிசையில் விடவில்லை என கூறி மாணவிகளின் மேல் ஜலாலுதீன் காலணியை வீசிய காட்சியும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக மேலப்பாளையம் போலீசார் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். தீபாவளி பண்டிகைக்கு மறுநாளும் அரசு விடுமுறை அறிவிக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தீபாவளி பண்டிகை வரும் முப்பத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. அதற்கு மறுநாளான வெள்ளிக்கிழமையும் அரசு விடுமுறை அளித்தால் சனி ஞாயிறு என வழக்கமான விடுமுறைகளும் சேர்த்து சொந்த ஊர் சென்று வருபவர்களுக்கு ஏதுவாக இருக்கும். எனவே நவம்பர் ஒன்றாம் தேதியும் அரசு விடுமுறை அறிவிக்க பல்வேறு அரசு ஊழியர்கள் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை ஆயுதப்படை குடியிருப்பு அருகே உள்ள ஆவின் பால் குளிரூட்டும் நிலையத்தில் திடீரென அமோனியா வாயு கசிவால் பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. பாலை குளிரூட்டுவதற்காக செல்லும் குழாயில் பழுது ஏற்பட்டதால் அமோனியா கசிவு ஏற்பட்டு சுற்றுவட்டார பகுதி வாழ் மக்களுக்கு லேசான மூச்சு திணறல் ஏற்பட்டது. விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் கவச உடை அணிந்து சென்று அமோனியா வாயு செல்லும் குழாயில் ஏற்பட்ட பழுதை சரி செய்தனர். ரவுடிகளை என்கவுண்டர் செய்வது பற்றி சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தில் விளக்கம் அளித்தார். ரவுடிகளுக்கு அவர்களின் மொழியில் பாடம் கற்பிக்கப்படும் என கூறியது குறித்து மனித உரிமை ஆணையம் விளக்கம் கேட்டிருந்தது. இந்நிலையில் யாரையும் மிரட்டும் வகையில் கருத்து தெரிவிக்கவில்லை என்றும் குற்றச்சம்பவங்கள் சமூகத்தில் ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலேயே பேசியதாகவும் காவல் ஆணையர் விளக்கமளித்தார். இதையடுத்து வழக்கில் இருந்து காவல் ஆணையரின் பெயரை நீக்க மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டது.
கிரீன் மேஜிக் பிளஸ் திட்டத்தின் மூலம் பச்சை உரை பாலின் விலையை பதினோரு ரூபாய் உயர்த்த ஆவின் நிறுவனம் திட்டமிட்டிருப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பச்சை நிற உரை பாலின் அளவை குறைத்து பதினோரு ரூபாய் விலை உயர்த்துவது கண்டிக்கத்தக்கது. ஆவின் பச்சை நிற பாக்கெட் பால் விற்பனையை குறைக்கவோ உற்பத்தியை நிறுத்தவோ எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று ஆவின் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் பாஜக அறுபத்தி எட்டு இடங்களில் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்டில் நவம்பர் பதிமூன்று, இருபதாம் தேதிகளில் இரண்டு கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. மொத்தமுள்ள எண்பத்தி ஓரு தொகுதிகளில் பாஜக அறுபத்தி எட்டு இடங்களிலும், அனைத்து ஜார்க்கண்ட் மாணவர்கள் சங்கம் பத்து இடங்களிலும், ஐக்கிய ஜனதா தளம் இரண்டு இடங்களிலும், லோக் ஜனசக்தி கட்சி ஒரு இடத்திலும் போட்டியிடும் எனவும் விரைவில் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணியில் தொகுதி பங்கீட்டை விரைந்து முடிக்க சிவசேனா உத்தவ் தாக்கரே அணி வலியுறுத்தியுள்ளது. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ், சிவசேனா உத்தவ் அணி, தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் அணி கூட்டணியாக போட்டியிடுகிறது. தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையில் மொத்தமுள்ள இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இருநூற்று அறுபதில் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக தெரியவந்தது. மீதமிருக்கும் இருபத்தி எட்டு தொகுதிகளில் இழுபறி நீடிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கர்நாடகாவில் முதலமைச்சர் சித்தராமையா மீதான முறைகேடு வழக்கு தொடர்பாக மைசூர் மேம்பாட்டு ஆணையத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி ஆய்வு மேற்கொண்டனர். மைசூர் மேம்பாட்டு ஆணையத்தில் இருந்த தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பதினான்கு மனைகளை மனைவிக்கு மாற்றியதாக சித்தராமையா மீது புகார் எழுந்தது. தற்போது மனைகளை திருப்பி அளித்திருந்தாலும் மைசூர் மேம்பாட்டு ஆணையத்தில் அமலாக்கத்துறை ஆய்வு நடத்தினர். ஐஐடியின் மாணவர் விடுதியில் சமையல் பாத்திரங்களில் எலிகள் துள்ளி விளையாடும் காட்சி அதிர்ச்சியையும் அருவருப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் ரூர்க்கியில் உள்ள ஐஐடியின் மாணவர் விடுதியில் அரங்கேறிய இந்த சம்பவத்தால் கொந்தளித்து போன மாணவர்கள் கல்லூரி நிர்வாகத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான விதிமுறைகள் தொடர்பான இறுதி அறிக்கை முதல்வரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. நாட்டிலேயே முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் மாநில சட்டப்பேரவையில் பொது சிவில் சட்ட மசோதா கடந்த பிப்ரவரி மாதம் நிறைவேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் கடந்த மார்ச் மாதம் ஒப்புதல் வழங்கினார். இதனை நடைமுறைப்படுத்த விதிகளை வகுப்பதற்காக அமைக்கப்பட்ட சத்ருகன் சிங் குழு அறிக்கையை முதல்வர் புஷ்கர் சிங் தாமியிடம் ஒப்படைத்தது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல மற்றும் மகர விளக்கு சீசனில் பக்தர்களின் வருகைக்கேற்ப தரிசன எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என திருவிதாங்கூர் தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. ஐப்பசி மாத பூஜைக்காக திறக்கப்பட்ட சபரிமலை ஐயப்பன் கோயிலில் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு வரும் இருபத்தி ஓராம் தேதி இரவு அடைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐயப்பனை தரிசிக்க வரும் பக்தர்கள் விபத்தில் மரணமடைய நேரிட்டால் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காப்பீடு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காசா ராணுவ நடவடிக்கையில் ஹமாஸ் தலைவர் யாஹ்யா சின்வாரை கொன்றுவிட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பிடம் தொன்னூற்றி ஏழு இஸ்ரேலிய பிணை கைதிகள் இருக்கிறார்கள். அவர்களை மீட்க இஸ்ரேல் அரசு தீவிரம் காட்டுகிறது. இந்த சூழலில் சின்வார் மரணத்தை உறுதி செய்திருக்கும் ஹமாஸ் அமைப்பு போரை நிறுத்தவில்லை என்றால் பிணை கைதிகளை விடமாட்டோம் என்றும் இஸ்ரேல் ராணுவம் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் இருந்து பின் செல்ல வேண்டும் என்றும் கூறியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான பிரச்சாரம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. நவம்பர் ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். விஸ்கான்சின் மாகாணம் லாக்கி ராசி பகுதியில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அவர் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நியமனம் தொடர்பான டிரம்பின் விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்தார். டிரம்ப் அவர்கள் தெருவில் உள்ள சிறிய இடத்திற்கு செல்ல விரும்புவதாக தான் நினைக்கிறேன் என விமர்சித்தார்.
ரஷ்யாவுடனான பேச்சுவார்த்தைக்கான தடையை உக்ரைன் நீக்க வேண்டும் என அதிபர் புதின் தெரிவித்தார். ரஷ்யாவின் நோவோ ஒக்கரியோவா பகுதியில் பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளின் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், உக்ரைனுடன் பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா தயாராக உள்ளது என்றும், ஆனால் ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் இது நடைபெற வேண்டும் என்றும் கூறினார். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர சீனா மற்றும் பிரேசில் கூட்டு முன்மொழிவு சமநிலையானது என்றும் புதின் தெரிவித்தார். மேலும் போரை நிறுத்த முயற்சி மேற்கொண்ட பிரதமர் மோடிக்கு புதின் நன்றி தெரிவித்தார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான லியோ திரைப்படம் வெளியாகி ஓராண்டை நிறைவு செய்துள்ளது. இந்நிலையில் ஓராண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு த கிரானிகல்ஸ் ஆஃப் லியோ இன்று வெளியாக உள்ளதாக பட தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. படத்தில் நீக்கப்பட்ட காட்சிகள் அல்லது பிடிஎஸ் எனப்படும் படப்பிடிப்புக்கு நடுவே நடந்த நிகழ்வுகள் குறித்து சிறப்பு தொகுப்பு வெளியிடப்படலாம் என ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துள்ளனர். பிளடி பெகர் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. நெல்சன் திலீப் குமார் தயாரிப்பில் சிவபாலன் முத்துக்குமார் இயக்கத்தில் கவின் நடித்துள்ள பிளடி பெகர் திரைப்படம் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்நிலையில் பிளடி பெகர் படத்தின் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ள நிலையில் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. தான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத இசையமைப்பாளர் என அனைவரும் முத்திரை குத்திய போது நடிகர் அஜித் தான் உதவினார் என்றும் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா நெகிழ்ச்சியுடன் கூறினார். யுவன் இருந்தால் படம் ஓடாது என பலரும் தெரிவித்ததை கேட்டு தான் கண்ணீர் சிந்தியதாகவும் பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்திற்கு பிறகு மூன்று நான்கு ஆண்டுகளாக பட வாய்ப்பின்றி இருந்ததாகவும் யுவன் கூறியுள்ளார். அப்போது தன் வீட்டிற்கு நேரில் வந்த அஜித் தீனா படத்திற்கு இசையமைக்கும் வாய்ப்பை தந்தார் என்றும் யுவன் கூறியுள்ளார். நியூசிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் தோல்வியை தவிர்க்க இந்திய அணி போராடி வருகிறது. பெங்களூருவில் நடைபெற்று வரும் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் நாற்பத்தாறு ரன்களுக்கு சுருண்ட நிலையில் நியூசிலாந்து அணி நானூற்றி இரண்டு ரன்கள் குவித்தது. தொடர்ந்து முன்னூற்று ஐம்பத்தாறு ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி மூன்றாம் நாள் ஆட்ட முடிவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று முப்பத்தோரு ரன்கள் எடுத்துள்ளது. நூற்றி இருபத்தைந்து ரன்கள் பின்தங்கியுள்ள இந்திய அணி இன்று நான்காம் நாள் ஆட்டத்தில் விளையாடவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆளுநர் நிகழ்ச்சியில் தவறாக பாடப்பட்ட தமிழ் தாய் வாழ்த்து. தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் என்ற வரியை விட்டுவிட்டு பாடியதால் அதிர்ச்சி. திராவிடம் என்ற சொல்லை நீக்கி தமிழ் தாய் வாழ்த்தை பாடுவது தமிழ்நாட்டின் சட்டத்தை மீறுவதாகும். சட்டப்படி நடக்காமல் இஷ்டப்படி நடப்பவர் அந்த பதவி வகிக்கவே தகுதியற்றவர் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். தமிழ்தாய் வாழ்த்துக்கு அவமரியாதை இழைத்ததாக பொய்யான குற்றச்சாட்டு. தமிழ்தாய் வாழ்த்தை முழுமையாக பாடுவேன் என்பது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியும் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி பதில். மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாக தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு ஐம்பது சதவீதத்தில் இருந்து ஐம்பத்து மூன்று சதவீதமாக உயர்த்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. நெல்லையில் நீட் பயிற்சி மையத்திற்கு வரும் மாணவர்கள் அடித்து சித்திரவதை என புகார். நீட் பயிற்சி மைய உரிமையாளர் மீது வழக்கு பதிவு. வயநாடு இடைத்தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொள்ள காங்கிரஸ் வேட்பாளர் பிரியங்கா காந்தி பத்து நாட்கள் சுற்றுப்பயணம். இருபத்தி மூன்றாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்கிறார். நியூசிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் தோல்வியை தவிர்க்க இந்திய அணி போராட்டம். முதல் இன்னிங்ஸை தொடங்கிய நியூசிலாந்து நானூற்றி இரண்டு ரன்கள் குவிப்பு. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.